2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓட்டு போடுற தேதியையும் வாக்கு எண்ணக்கூடிய தேதியையும் பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த தற்கூரி ஊப்பிக்கள், அறவேக்காடு தம்பிகள், தேச விரோதிகள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. வாக்குப்பதிவு தேதி, வாக்கு எண்ணிக்கை நடக்கிற தேதி, இவங்களுடைய கதறல்கள், கடைசியில காரணங்கள், இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஆர்வமா இருந்தவங்க ஜெயிக்க போற பாஜக காரங்க கிடையாது, படுதோல்வி அடைய போற இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இவங்க தான் பயங்கர ஆர்வமா இருந்தாங்க. ஏதோ இந்த தேர்தலில் நின்று வெற்றிகரமா இந்த தேர்தலில் வின் பண்ணி நாளைக்கு இவங்க ஆளுங்களை யாராச்சும் ஒருத்தவங்க பிரதமரா வர மாதிரி தேர்தல் தேதியை கூட சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப வரைக்கும் எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய இந்த புள்ளி வச்ச கூட்டணி சார்பாக யாரு பிரதமர் வேட்பாளரா வர போறாங்க, யாரை இவங்க நிக்க வைக்க போறாங்க அப்படிங்கறத கூட இன்னும் அவங்க சொல்லவே இல்லை, இன்னும் முடிவு கூட பண்ணவே இல்லை. ஏதோ ஒண்ணு ஃபைனலா நம்முடைய தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கான தேதியை நேத்து அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. மக்கள் அதிகாரம், தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் வாக்குப்பதிவு வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்க போகுது. அடுத்த மாசம் வாக்கு எண்ணிக்கை, அந்த வாக்கெல்லாம் எண்றாங்க இல்லையா, அது எண்ணிக்கைன்னா ஜூன் மாசம் 4ஆம் தேதி. ஜூன் மாசம் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுது, செவ்வாய்க்கிழமை நடைபெறுது. இதை பார்த்துட்டு தான் இவங்க எல்லாருமே பயங்கரமா கதைட்டு இருக்காங்க. ஓட்டு போடுறது ஏப்ரல் 9ஆம் தேதி, வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி. இடைப்பட்ட காலத்துல ஏன் இவ்வளவு நாள் கேப், நீங்க ஏதாச்சும் ஹேக் பண்ண போறீங்களா, ரிசல்ட்டை நீங்க ஏதாச்சும் சேஞ்ச் பண்ண போறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் தற்கூரித்தனமா நிறைய பேர் பெனாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பாஜக தரப்புல இருந்து இப்ப நான் ஒரு சைட்ல ஒரு இமேஜ் போடுறேன். இது மாதிரியான இமேஜஸை நிறைய இப்போ சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போருக்கான சங்கநாதம் முழங்கியது முழங்கியது முழங்கியது. வளர்ச்சி அரசியலை மீண்டும் தேர்ந்தெடுக்க தயாராகுங்கள். 19/4/2024 போலிங் டேட். இன்னும் 34 நாட்கள் தான். டெக்னிக்கலி பாத்தீங்கன்னா இன்னும் 33 நாட்கள் தான் இருக்கு. பாஜக இத மாதிரி இமேஜஸ் சர்க்குலேட் பண்ணும்போது ஸ்டாண்ட் அப் கமெடியன் பப்புஜி அவர்கள் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில இமேஜஸ்லாம் சர்க்குலேட் பண்ணாம இருப்பாங்களா? அவங்க எதை மாதிரியான இமேஜஸ்லாம் போட்டுட்டு வராங்கன்றத பாருங்க. Coming soon Lok Sabha election 2024, 4th June ராகுல் காந்தி PM, coming soon. இந்த இமேஜை கொஞ்சம் நல்லா பாருங்களேன். இதுல வருஷமே இருக்காது, வெறும் தேதி மட்டும்தான் இருக்கும், வருஷமே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கே நல்லாவே தெரியும் இந்த எலெக்ஷன்ல பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்கள் தோத்து தான் போக போறாருன்னு. அதனாலதான் வருஷத்தை போடாம வெறும் தேதியை மட்டும் போட்டு எடிட் பண்ணிருக்காங்க. ஏன் இதை மாதிரி எடிட் பண்ணிருக்காங்க சொல்லுங்க, சும்மா சொல்லுங்களேன், சும்மா கெஸ் பண்ணுங்களேன். ஏன் தெரியுமா?
பப்புஜி அவர்கள் தோத்து போவார்னு கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். இந்த சங்கிகள் என்ன பண்ணுவாங்க, இவங்க போட்ட இந்த ஒரு போஸ்டர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு பப்புஜி அவர்கள் அபிஷியலா தோத்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா இந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் பயங்கரமா ஷேர் பண்ணி காங்கிரஸ் கிட்ட கேள்விகள் கேட்பாங்க, காங்கிரஸ மரண கலாய்ப்பாங்க. அதனாலதான் அவங்க உஷாரா முன்கூட்டியே இந்த வருஷத்தை போடாம 2024 அப்படிங்கிறத போடாம வெறும் தேதியை மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. நாளைக்கு இந்த சங்கிகள்லாம் கலாய்க்கும் போது நாங்க தேதியை தான் போட்டிருக்கோம், வருஷம் போடல, எந்த வருஷத்துல பப்புஜி அவர்கள் ஜெயிப்பாருன்னு நாங்க போட்டிருக்கோமா, கம்மிங் சூன்னு தானே போட்டிருக்கோம், அவர் தான் பிரதமரா வர போறாருன்னு நாங்க போட்டோமா, வருஷத்தை போட்டோமா அப்படிங்கிற மாதிரி இந்த சங்கிகளை மடக்கலாம் பாருங்க. அதனாலதான் உஷாரா முன்கூட்டியே இப்படி எடிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ராகுல் காந்தி பிஎம்னு நீங்க போட்டிருக்கீங்க. உங்களுடைய இந்த காமெடி கூட்டணியான இந்த புள்ளி வச்ச கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் யாருன்னு அபிஷியலா இன்னும் அனௌன்ஸ்மெண்ட்டே வரல, யாரும் அனௌன்ஸ் பண்ணவே இல்லை, யாரும் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நீங்க பப்புஜி அவர்கள் தான் பிஎம்னு சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் ஒத்துப்பாங்களா? பப்புஜி அவர்கள் நாங்க பிரதமர் வேட்பாளரா அனௌன்ஸ் பண்றோம் சொல்லிட்டு உங்களுடைய மூத்த தலைவர்கள் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க, யாரும் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனா எப்படி இவங்க ராகுல் காந்தி பிஎம்னு போட்டிருக்காங்கன்னு தான் புரியல. சரி, இதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வைங்க, இதை பத்தி எல்லாம் பேசுறது வேஸ்ட். நாம இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெற நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளை பற்றி பார்க்கலாம். ஜூன் 4ஆம் தேதி, ஜூன் மாசம் 4ஆம் தேதி அன்னைக்கே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். முக்கியமா தமிழக பாஜகவிற்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஏன்னா அன்னைக்கு தான் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவருடைய பிறந்த நாளும் கூட. இந்த பிறந்த நாள் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும் கிடையாது, தமிழக பாஜகவிற்கே மறக்க முடியாத நாளா இருக்கும். அப்போ இந்த பிறந்த நாளைக்கு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ரிட்டர்ன் கிஃப்டா பாஜக மேலிடத்திற்கு தமிழகம் சார்பாக எத்தனை எம்பிக்களை அனுப்ப போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்ப நான் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன் இல்லையா, இது குறித்து பல தற்கூரிகள் தற்கூரித்தனமா பேசுவாங்க பாருங்க. பாஜக மேலிடம் அண்ணாமலைக்காக தான் இந்த ஒரு நாளை செலக்ட் பண்ணியிருக்காங்க, அண்ணாமலைக்காக தான் இந்த ஒரு நாளை செலக்ட் பண்ணி அன்னைக்கு வாக்கு எண்ணிக்கையை வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தற்கூரித்தனமா பேசதான் போறாங்க. வரும் நாட்கள்ல நிறைய தமாசான சம்பவங்கள்லாம் தமிழகத்துல நடக்க போகுது. அடுத்ததாக இந்த தேர்தல் தேதி மற்றும் வாக்கு எண்ணிக்கை தேதியை பார்த்ததுக்கு அப்புறமா எது எதுங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் கதர் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒரு சில தற்கூரித்தனமான பதிவுகளை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், அதை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த சைட்ல 1 by 1 போடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் சூர்யா ஜேவியர் அப்படிங்கிற ஒரு நபர், திகாக்கு பயங்கரமா ஆதரவு கொடுக்கக்கூடியவர், திமுகவுக்கு பயங்கரமா முட்டு கொடுக்கக்கூடியவர். இவர் என்ன போட்டிருக்காருன்னா, தமிழ்தாடு வெல்லுமா, தமிழ்நாடு வெல்லும்க்கு தமிழ் தாடு வெல்லும்னு போட்டு வச்சுக்கிறாரு. தமிழ்நாட்டில் மோடியை வீழ்த்தும் நாள் ஏப்ரல் 19. ஏப்ரல் 19 ஓட்டு போறோம் இல்லையா, அந்த நாள் தான்.
அந்த சரி, ஏதோ ஒண்ணு போட்டு தொலைச்சிருக்கீங்க, ஓகே. அது என்ன தமிழ் நாடு வெல்லும்? இவருக்கு தான் சமீபத்துல தமிழக அரசு சொல்லின் செல்வர் அப்படிங்கிற ஒரு விருது ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இவருக்கு தமிழும் வரல, இங்கிலீஷும் வரல, ஹிந்தியும் தெரியாது, ஒரு அளவும் தெரியாது. ஆனா பாஜகவுக்கு எதிராக பேசணும், மோடி அவர்களுக்கு எதிராக பேசணும், அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பேசணும்னா உடனே வந்துருவாரு. நாகரீகமா கேவலமா பேசுறதுக்கு முதல் ஆளா வந்துருவாரு. இவருக்கு சொல்லின் செல்வர்னு விருது வேற. இவருக்கெல்லாம் எதுக்கு அவார்டு கொடுத்தாங்கன்னா தெரியல. வாயை திறந்தா சாக்கடை மாதிரி நாரும். அப்படிப்பட்ட நபருக்கு சொல்லின் செல்வர்னு விருது வேற கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, சூர்யா பான் டு வின். இது இருக்கிறதுலே 1ஆம் நம்பர் தற்கூரினா அது இந்த தற்கூரி தான். என்ன போட்டிருக்குன்னா, கடந்த ஒரு மாதமாக மோடி என் தமிழ்நாட்டையே சுற்றி சுற்றி வந்திருக்கார் என்று புரிகிறதா மக்களே? கடந்த ஒரு மாதத்தில் 4 முறை 10 நாட்களுக்கு மேல் தமிழ்நாட்டில். இந்தியாவில் முதற்கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் தான் தொடங்குகிறது. பிரச்சாரத்தை முதலில் இங்கு முடிக்க வேண்டும். ஆகவே தான் இத்துணை முறை தமிழ்நாடு பயணம். தேர்தல் தேதி அனைத்தும் முன்பே திட்டமிட்டு மோடியின் ஒப்புதலோடு தேர்தல் ஆணையம் அறிவித்து இருக்கிறது என்பது மிக நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. தேர்தல் ஆணையம் என்பது தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்பு என்பதை பாஜக முற்றிலுமாக சிதைத்திருக்கிறது. இவர்கள் அறத்தோடு ஜனநாயகத்தோடு தேர்தல் நடத்துவார்களா என்ற சந்தேகம் வலுவடைந்துள்ளது. தேர்தல் முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றப்படலாம். இந்தியாவை கேலி கூத்தாக்கி விட்டார்கள் பாசிச பாஜகவினர். இந்த கதரெல்லாம் பத்தாது, இன்னும் அதிகமா உங்களை மாதிரியான ஆட்கள் கிட்ட எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நீங்களா மோடி அவர்கள் தமிழை குறித்து பேசினால ஆ ஊன்னு 4 நாளைக்கு ரைட்டப் எழுதிட்டு இருப்பீங்க. இப்படி மோடி அவர்கள் தொடர்ந்து தமிழகத்துக்கு வந்து மக்களை பார்த்து அவருடைய செயல் திட்டங்களை பற்றி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் எரியதான் செய்யும், தோத்து போயிடுவோன்ற பயம் உங்களுக்கு வரதான் செய்யும். அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இது. இப்போ இவங்க தேர்தலில் தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், எல்லாருமே ஒரே அடியா என்ன சொல்லுவாங்க, இவிஎம் வச்சு பாஜக ஏமாத்திருக்கு, மக்களை ஏமாத்திருக்கு, இது ஒத்துக்கவே முடியாது அப்படி மாதிரி சொல்லுவாங்க. இதுவே இவங்க தேர்தலில் வின் பண்ணிட்டாங்கன்னா எப்படிலாம் உருட்டுவாங்க, இது மக்களுடைய தேர்வு, மக்களுக்கு பாஜகவை பிடிக்கல, மக்களுக்கு திராவிட மாடலை தான் பிடிச்சிருக்கு, அதனாலதான் திராவிட மாடலை மறுபடியும் செலக்ட் பண்ணிக்கிறாங்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டுவாங்க. தோத்தா அப்படி ஒரு உருட்டு, ஜெயிச்சா இப்படி ஒரு உருட்டு, எல்லாத்துக்குமே இப்போ அவங்க ப்ரிப்பேர் ஆயிட்டு ரெடியா இருக்காங்க. அடுத்து பதிவு பாருங்க. ராஜீவ்காந்தி அவர்கள் திமுகவுடைய மாணவர் அணி தலைவர்னு நினைக்கிறேன். நம்ம நாம் தமிழர் கட்சியிலிருந்து போனவர் தான் திரு ராஜீவ்காந்தி அவர்கள். அவர் என்ன போட்டிருக்காருன்னா, பிரதமர் மோடிக்கு தேர்தல் தேதி முன்கூட்டியே தெரிந்து இருக்கிறது, அதனால் தான் முதற்கட்டம் தேர்தல் நடைபெற போகிற தமிழ்நாட்டில் பல்லடம், மதுரை, சென்னை, கன்னியாகுமரி, கோவை என தன் கட்சி பிரச்சார கூட்டங்களை முன்னரே நடத்தி உள்ளார். இது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறாரு. அடுத்து பாருங்க, துரைமுருகன், இவரு அறவைக்காடு, நம்ம நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அறவைக்காடு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு, ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை, தேர்தல் தேதி அறிவிப்புக்கும் தேர்தலுக்கும் ஒரு மாத இடைவெளி, தேர்தலுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் 1.5 மாத இடைவெளி, கேட்டால் டிஜிட்டல் இந்தியா என்பார்கள். இத மாதிரியான தற்குறித்தரமான வாதங்கள் தொடர்ந்து நிறைய பேர் இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணங்களை தான் நாம அடுத்தடுத்து பார்க்க போறோம். இப்ப பார்த்தா இந்த அறிவுஜீவிகளா இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான். இவங்களை விட மூளை பொங்கி வழிஞ்சி முட்டி கீழே வழிஞ்சி ஓடுற அளவு அறிவு இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இங்க இருக்க வேண்டிய ஆட்களே கிடையாது. வேற இடத்துல வேற லெவல்ல இருக்க வேண்டிய ஆட்கள் தப்பி தவறி இங்க பிறந்துட்டாங்க, இங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. சரி, இந்த அறிவு ஜீவிகளுக்கு நாம சில பதில்களை தரலாம். இந்த லோக்சபா தேர்தல் இருக்கு இல்லையா, இந்த நாடாளுமன்ற தேர்தலானது ஒரே அடியா நாடு முழுவதும் நடக்கல. இது 7 கட்டமாக இந்தியா முழுவதும் நடத்துறாங்க. சைட்ல ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போடுறேன், தயவு செய்து பாருங்க. லோக்சபா எலெக்ஷன் 2024 இந்த தேர்தலானது மொத்தம் 7 கட்டமா நடக்குது. மொத்த சீட்டு 543, ஓகேங்களா, 543. ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்டம், ஏப்ரல் 26ஆம் தேதி இரண்டாவது கட்டம், மே 7ஆம் தேதி மூன்றாவது கட்டம், மே 13ஆம் தேதி நான்காவது கட்டம், மே 20 ஐந்தாவது கட்டம், மே 25 ஆறாவது கட்டம், ஜூன் 1ஆம் தேதி ஏழாவது கட்டம். இதுல முதல் கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்க போகுது இல்லையா, அப்போதான் நம்ம தமிழகத்துக்கும் தேர்தல் நடக்குது. ஒட்டுமொத்த இந்த 39 தொகுதிகள் இருக்கு பாருங்க, 39 தொகுதிகளுக்குமே ஒரே கட்டமாக தமிழகத்துல தேர்தல் நடக்க போகுது. அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த 7 கட்ட தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலானது எல்லா மாநிலங்களுமே முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் மூன்றாவது நாள்ல இந்த வாக்கு எண்ணிக்கையை ஆரம்பிக்கிறாங்க. அன்னைதான் வாக்கு எண்ணிக்கையை ஸ்டார்ட் பண்றாங்க. தேர்தலானது முதல் கட்டம், இரண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டம் சொல்லிட்டு எத்தனை கட்டங்களா கூட பிரிச்சு நம்ம தேர்தலை நடத்தலாம். ஆனா ரிசல்ட்ன்றது ஒட்டுக்காதான் சொல்ல முடியும். ரிசல்ட்டையும் கட்ட கட்டமா கட்ட கட்டமா பிரிச்சுலாம் சொல்ல முடியாது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம நிறைய பேர் சீமான் மாதிரி தற்குறித்தனமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க நல்லா பாருங்க, இந்த விவகாரத்தை குறித்து எந்த மூத்த தலைவர்களும் மூத்த அரசியல் தலைவர்களும் இது மாதிரிலாம் பேசவே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் எதனால இது மாதிரி பண்றாங்க, இதோடைய ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது மூத்த தலைவர்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க யாருமே இதை பற்றி எல்லாம் பெருசா பேசவே இல்லை. அவங்க இந்த தேர்தலை நாம எப்படி வின் பண்ணணும், எப்படி நம்ம ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இவங்கள மாதிரி லூசுத்தனமெல்லாம் பேசவே இல்லை. ஆனா சோசியல் மீடியால கம்பு சுத்துற இவங்கள மாதிரி ஆட்கள் தான் தொடர்ந்து இது குறித்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி அடுத்தடுத்து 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 நமக்கு கண்டென்ட் மேல கண்டென்ட்டா வரப்போகுது. லாஸ்ட் எலெக்ஷன் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமா இந்த ஊபிஸ்கள்லாம் சோசியல் மீடியால பயங்கரமா இருந்தாங்க. உக்ரத்தோட அவங்க பதிவுகள்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. உருமாறி இருந்தாங்கன்னே நாம சொல்லலாம்.
இவிஎம் மிஷினை ஹேக் பண்றாங்க, லாரி ஏதாச்சும் போச்சுன்னா லாரியில உட்கார்ந்துகிட்டு இவங்க ஹேக் பண்றாங்க, யாராச்சும் டிஷ் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னா டிஷ் மூலியமா இவிஎம் மிஷினை ஹேக் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த போஷ் டூல் கிட் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போயிட்டு இருந்தாங்கன்னா இது பாருங்க ஓட்டு மிஷினை தூக்கின்னு போறாங்க அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த ஹேக்கர்ஸ் மூலியமா இவிஎம் மிஷினை ஹேக் பண்றாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லி பயங்கரமா கதறிட்டு இருந்தானுங்க. இந்த தேர்தல் தேதிக்கும் ரிசல்ட் தேதிக்கும் இடையே கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் இருக்கு. 45 நாள் இருக்கு. இந்த 45 நாளும் நமக்கு நிறைய கண்டென்ட்டுகள் கண்டிப்பா வரப்போகுது. இந்த தற்குறி ஊப்பிக்கள், அறவைக்காடு தம்பிகள், ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லாத இந்த காங்கிரஸ்காரங்க, இவங்க எல்லாருமே எங்கெங்க இவிஎம் மிஷினை வச்சிருக்காங்களோ, இந்த இவிஎம் வச்சிருக்காங்களோ அங்கேயே அவங்க இருக்க போறாங்க. வாட்ச்மேனாவே மாறி அங்கேயே தங்க போறாங்க. அது நல்லா வெறுப்பேத்துற மாதிரி நம்ம நல்லா கலாச்சி விடலாம். அடுத்த 3 மாசத்துக்கு என்டர்டைன்மெண்ட் ஆனது அன்லிமிட்டடா இருக்க போகுது. நமக்கு ஒரே ஃபன்னா தான் போக போகுது பாருங்க. இந்த இந்தியாவிலேயே அறிவார்ந்த ஐடி விங்னா அது இந்த திராவிட மாடல் IT wing தான் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மைதான், உண்மைதான். அவங்க கடந்த காலங்களில் பண்ண விஷயங்கள்லாம் கொஞ்சம் தேடி போய் பாருங்க. தண்ணி லாரியை துரத்திட்டு போனது, டிஷ்ஷை போட வந்தவனை துரத்திட்டு போனது, டூல் கிட் வச்சிருப்பாங்க இல்லையா அவங்கள துரத்திட்டு போனது, ஏதாச்சும் ஒரு கண்டெய்னர் வந்ததுன்னா அதுக்கு பின்னாடி ஓடுறது, இதை மாதிரி ஏகப்பட்ட நகைச்சுவையான சம்பவங்கள்லாம் இந்த ஊப்பிகளால நடந்தது. அது மட்டும் இல்லாம இந்த நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்கு, திமுக ஆதரவு தரக்கூடிய நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்கு. அவனுங்க இதை மாதிரி எல்லாம் கதறி இருக்காங்க அப்படிங்கிறதையும் போய் பாருங்க. இந்த முறை இவங்க என்னென்ன பண்ண போறாங்களோ அது நடக்கும் போதே செம்ம ஃபன்னா இருக்குது. பார்ப்போம் இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க எதை மாதிரியான காரியங்கள் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.